பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தை தயாரித்த எஸ்பிகே பிக்சர்ஸ் பிரபாகரன் சார், இதனோட இன்னொரு team standalone pictures international plus director Hemnath Narayanan, இதனோட editor Rohit, sorry editor Rohit, DOP Jason, அப்புறம் சவுண்டு கெவின் மற்றும் ஆர்ட் டைரக்டர் ஹாஸ்னி, இவங்க எல்லாத்துக்கும் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அஃப்கோர்ஸ் மேக்கப் ஆர்டிஸ்ட் அவரும் அவரோட ஒர்க்கை பற்றி சொன்னார். எக்ஸ்ட்ரானரியாக அவர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Murmur வந்து ஃபஸ்ட்டு ஒரு டிஸ்கஷனில் ஹேம்நாத் எனக்கு ஒரு ரன் த்ரூ பண்ணார். ட்ரெய்லர் காமிச்சார். ட்ரெய்லர் நீங்கள் எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் நானும் பார்த்தேன். சரி நீங்கள் இல்லை சார் நீங்கள் படமும் பார்த்துருங்க அப்படின்னாங்க. படம் சரி என்ன அப்போ தான் of course it's a horror film அப்படின்ட்டு. சரி ஹாரர் ஃபிலிமில் நம்ம என்ன எதிர்பார்ப்போம்னா என்ன பேயா இல்லை நம்மளா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட தான் நம்ம போவோம். அந்த மாதிரி தான் சரி பேயா நம்மளான்னு பார்த்துடலாம் அப்படின்ட்டு தான் போனோம். அப்புறமா போனதுக்கப்புறம் தான் படம் பார்க்க பார்க்க தான் தெரிஞ்சிச்சு there is இந்த ஃபிலிம் வந்து ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் மோஷன் சிக்னஸ் வரும் அப்படிங்கிறது அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம் தமிழ் cinema வில் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் வித் மோஷன் சிக்னஸோட ஒரு ஃபிலிம் ஃபுல்லாக entire film is done in the same genre. Big appreciation to this wonderful team. உங்களோட கரகோஷம் அவங்களுக்கு டெஃபினட்டாக encourage them a lot. It's very fresh and new team. இப்போது ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் மோஷன் சிக்னஸ்ங்கிறது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நம்ம ஒரு 2 டேஸ் முன்னாடி பார்த்தோம். அஜித் சாரோட ஒரு கார் ரேசிங்கில் அவங்களோட கேபினில் ஒரு கேமரா வச்சுருந்தாங்க. அந்த கேமராவோட இதை வந்து நம்ம ட்ரெயில் பார்க்க முடியுது. அதாவது அந்த கார் எந்த மாதிரி ட்ராவல் பண்ணுது, எங்கே டேர்ன்ஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்க்க முடியுது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீடு நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா it is actually running at 320 kilometre speed per hours. 320 kilometre per hour ஸ்பீடில் அது ட்ராவல் பண்ணிருக்கு. That is the speed of a racing car. So இது வந்து நம்மளுக்கு ஒரு we can experience, but நம்ம அதனோட ஆக்சுவல்ஸில் இருக்கிறப்போ அதனோட எக்ஸ்பீரியன்ஸ் கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்கும். இது one of the example. Such அந்த மாதிரியான கார் ரேசிங் வந்து will give us a motion sickness 100% கொடுக்கும். அதே மாதிரி தான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, ஃபஸ்ட் இந்த கான்செப்டை நான் நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் I'm just trying to brief. இன்னொரு இது பார்த்தீங்கன்னா டாலஸ்ட் பில்டிங், அதாவது 1260 ஃபீட் ஹைட் இருக்கிற பில்டிங்கில் வந்து கிளாஸ் மேலே வாக் பண்ணுற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகைன் that's also மேலேருந்து அவ்வளோ ஹைட்லேருந்து நீங்கள் கீழே பார்க்குற மாதிரி இருக்கும். துபாயில் பார்த்தீங்கன்னா 732 ஃபீட் ஹைட்டில் இருந்துட்டு ஒரு கிளாஸ் மேலே நடந்து போகிறப்போ நம்மளுக்கு ஒரு மோஷன் சிக்னஸ் வரும். அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. So that's a very important இந்த மூவியோட ஜானர். சரி, Murmur கதை என்ன, என்ன சொல்ல வர்றாங்க?
இந்த அஃப்கோர்ஸ் அவங்க சொன்ன மாதிரி ஜவ்வாது மலையில் நடக்கிற ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை நோக்கி ஒரு டீம் போகிறாங்க. அவங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்தோட கதை. வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சவுண்ட்ஸ் are very இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நீங்கள் நிறையா எல்லா படமும் சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான நியூ கமர்ஸ்க்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ட்ரீம் வாரியர்ஸில் இருந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுல we are very happy. March 7 படம் தேட்டருக்கு வருது. We are very happy to associate இந்த மாதிரியான நியூ டீம், நியூ தாட்ஸில். அவங்களோட தாட்ஸே வந்து நம்ம ஹாலிவுட் ஸ்டைலில் ஒரு ஃபிலிம் எடுப்போம், நியூ ஜானரில் எடுப்போம், அதே மாதிரி என்டர்டெய்னிங்காக இருக்கணும், அதே மாதிரி ஆடியன்ஸுக்கு விறுவிறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னாவே ஒரு வித்தியாசம் கொண்டு வந்திருப்பாங்க. Not only stills மட்டும் இல்லை, அந்த வார்னிங் சிக்னல்லேருந்து நிறையா இது கொடுத்துருக்காங்க. அதாவது whoever is having motion sickness and pregnant விமனுக்கு காஷனாக இருங்க அப்படின்னு ஒரு கொடுத்துருக்காங்க. It's very interesting film. It will be an experience. அதுதான் நான் நம்புகிறேன். உங்களோட சப்போர்ட்ஸ் தொடர்ந்து எங்களுக்கு வேணும். வாய்ப்பளிச்சதுக்கு நன்றி. Thanks for the opportunity once again. Thank you.